உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், மகிழ்ச்சி உங்களுக்கு நிரம்பி வழியும். ஏசாயா அறுபது ஐந்து இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். தேவன் வந்து அதிசயம் செய்ய போறாரு. அதனால உங்க இருதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழியும். சந்தோஷமே இல்லைங்க, அப்பேற்பட்ட வாழ்க்கையெல்லாம் நான் வாழலைங்க. மகிழ்ச்சி நிரம்பி வழியிற மாதிரி ஒரு வாழ்க்கைலாம் என்கிட்ட இல்லை. ஆனால் தேவன் அதிசயம் செய்தால் மகிழ்ச்சி நிரம்பி வழியும்ல. தேவன் அதிசயம் செய்வார். உங்கள் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி நிரம்பி வழியும். ஒரு ஜோக்கு யாராவது சொன்னால் நான் சிரிப்பேன். ஏதாவது காமெடியாக ஏதோ ஒரு சீனோ ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா நான் சிரிப்பேன், அவ்வளோதாங்க. தேவனுக்கு நம்ம தேவனுக்கு சந்தோஷமாக இருக்க பிடிக்காதாங்க. துக்கமாக தான் வச்சுப்பாரா? எப்பவும் துக்கமாகவே வச்சுப்பாரா? எத்தனை பேர் கேட்டுட்ருக்கீங்க? நம்ம நம்ம கிறிஸ்டியன்லேயே சிபிஎம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் அப்படிதான். எந்த ஃபங்க்ஷனும் போக மாட்டாங்க, பரிசுத்த குறைச்சல் வந்துருவோம்னு நினைப்பாங்க. எந்த மேரேஜ்க்கும் போக மாட்டாங்க. இல்லை, அது அவங்களுடைய கட்டுப்பாடு. ஆனால் தேவன் அப்படிலாம் நம்மளை சொல்லலை, சந்தோஷமாக தான் இருக்க சொல்கிறாரு. உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுப்பாரு, துக்கமாக இருக்க ஒன்றும் சொல்லலைங்க. ஓகேங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசு ஒன்றும் உங்களை துக்கமாக இருக்க சொல்லலை, உங்களுக்கு அதிசயம் செய்வார். அதனால் உங்கள் சந்தோஷம் நிரம்பி வழியும். அடிமைகள்னா உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு லீவ் இருக்காது, அவங்களுக்கு சம்பளம் இருக்காது, அவங்களுக்கு வந்து நேரங்காலம் தெரியாமல் வேலை வாங்குவாங்க. அதுதான் அடிமைங்க. தேவன் என்ன பண்ணாரு? அதிசயம் பண்ணி அவங்கள விடுதலை பண்ணி எங்கே கூட்டிகிட்டு போனார்? ஏன்னா அவங்க ஒரு நாளும் எங்கேயும் சுற்றி பார்க்க போனதில்லை. நேராக செங்கடல் பீச்சுங்க. நம்ம லீவ் விட்டா அடையார் பீச் போவோம், இல்லை மெரினா பீச் போவோம். இவங்க என்ன பண்ணாங்க? லீ தேவன் வந்து விடுதலை பண்ணிட்டு நேராக எங்கே கொண்டு போனார்? செங்கடல் பீச் கொண்டு போய் விட்டார். பார்க்கட்டும் என் பிள்ளைங்க பார்க்கட்டும் அப்படின்னு. அடுத்தது என்ன பண்ணார்? செங்கடல்ல பாதை போட்டு நடக்க வச்சுட்டார். அப்படியே சந்தோஷத்தை கொடுத்தார் தேவன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சந்தோஷம் ஏறிச்சு. அடுத்தது என்ன பண்ணாரு? இவங்க விடுதலை பெற்றாங்கல்ல, அந்த விடுதலையை கொண்டாடுறதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அது எங்கே வச்சுருந்தாரு? செங்கடல் பீச் இருக்குல்ல, அதுலேருந்து செங்கடல்ல பாதை போட்டார். அங்கே தாண்டி அந்த கரை, அந்த கரையில் உள்ள பீச்சில் இவங்க செலிப்ரேட் பண்ணாங்க. சுதந்திர விடுதலை வாங்கிட்டாங்க, விடுதலை பெற்று அப்போ அந்த நாளை கொண்டாடணும்ல, கொண்டாட வச்சார். நல்லாவே கொண்டாடினாங்க கொண்டாடினாங்க. நீங்கள் யாத்ராகமம் பதினைந்து பத்தொன்பது பாருங்களேன். பாடினார்கள். பத்தொன்பதாவது வசனத்துல சொல்லுது, சொல்றாங்க, பாடினார்கள். எல்லா அடிமைகளும் பாடினார்கள். அடுத்தது இருபதாவது வசனத்துல பாருங்க, ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருக்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, மியூசிக் ப்ளே பண்ணாங்க, சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணாங்க. நாம தேவனுக்கு சந்தோஷமா இருக்க பிடிக்குங்க. ஓகேங்களா? துக்கமா வச்சுக்க மாட்டாரு. அதிசயம் செய்து அதிசயத்தை காட்டுவார். எப்படி அடிமைகளை அது ச-, அப்படியே சந்தோஷமா வச்சுக்கிட்டாரோ உங்களையும் சந்தோஷமா வச்சுப்பாரு. அதிசயங்கள் செய்து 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 தன்னுடைய பிள்ளைங்களை சந்தோஷமா வச்சுப்பாரு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நீங்க ஒரு அதிசயம் செய்வீங்க. அதனால உங்க பிள்ளைங்க எக்கச்சக்க சந்தோஷத்தால் நிரம்பி அவங்க உங்களை துதிக்க போறாங்க. நன்றி அப்பா. அதிகமான சந்தோஷத்தை கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்களுடைய சந்தோஷம் நிரம்பி வழிய போகுது. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. பா, உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருங்கப்பா. உங்க பிள்ளைங்க சந்தோஷமா வாழ்ந்துப்பாங்கப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த நபரை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, நீங்க தள்ளினீங்கன்னா நாங்க போக மாட்டோம். அது தீ எரிகிற இடம்ப்பா. எங்களை நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி, உங்களுடைய திரு ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களெல்லாம் மன்னிச்சிடுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம்ப்பா. சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடு கிடைக்கும். ஆ பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மத்திய வானத்துக்குள்ள நாங்கள் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க பா. பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்கே தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை பார்க்க விரும்புகிறோம்ப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.